வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் தமிழக வரலாறும் பண்பாடும் என்ற பாடப்பகுதியிலிருந்து ஐரோப்பியர் கால வரலாற்றில் பிரெஞ்சுக்காரர்களை பற்றி இந்த பதிவில் சுருக்கமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், பிரெஞ்சுக்காரர்கள், போர்த்துகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள் இவங்க எல்லாத்தையுமே ஐரோப்பியர்கள் அப்படிங்கிற ஒரு பொதுவான பேரால் நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இப்போ நாம் இந்த பதிவில் பிரெஞ்சுக்காரர்களை பற்றியும் அவங்களுடைய கிழக்கிந்திய கம்பெனி குறித்தும் சில செய்திகளை மட்டும் தெரிஞ்சுக்க போகிறோம். கிபி 1601 பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி நிறுவப்பட்டது. இருந்தாலுமே கோல்பர்ட் அப்படிங்கிறவருடைய காலத்தில் கிபி 1664 பிரெஞ்சு அரசாங்கம் ஈடுபாடு ஏற்படுத்தக்கூடிய வரையில் அந்த கம்பெனி எந்த விதமான முன்னேற்றமும் அடையலை அப்படின்னு சொல்கிறாங்க. பிரான்ஸ் நாட்டுடைய வாணிப புகழை விரும்பிய கோல்பர்ட் பாரசீக அரசரையும் மொகலாய பேரரசரையும் விரும்பி அவங்ககிட்ட தூதுவர்களை அனுப்புகிறார். இலங்கையில் பிரெஞ்சுக்காரர்களுடைய ஆதிக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு அந்த கோல்பர்ட் விரும்பினார். ஆனால் அங்கே வந்து பிரெஞ்சுக்காரர்களுடைய முயற்சி வந்து முறியடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனவே இந்தியாவினுடைய கிழக்கு கடற்கரையை அந்த பிரெஞ்சுக்காரர்கள் குறிவைக்கிறாங்க. கிபி 1672 டீலாஹே கோல்கொண்டாவுக்கு சொந்தமான மயிலாப்பூரை முற்றுகையிட்டு கைப்பற்றினார். அவரோட பேர் வந்து டீலா ஹே அப்படிங்கிறவர் கோல்கொண்டாவுக்கு சொந்தமான மயிலாப்பூரை முற்றுகையிட்டு கைப்பற்றாரு. இருந்தாலும் அதை கைவிட வேண்டிய அந்த ஒரு சூழல் வந்தது. பீஜப்பூருக்கு உட்பட்ட வாலிகண்டாபுரத்தை செர்கான் லோடி அப்படிங்கிறவர் அரசாட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போது புதுச்சேரியை அந்த செர்கான் லோடிகிட்ட இருந்து 1673 மார்டின் அப்படிங்கிறவர் தானமாக வாங்குறார். புதுச்சேரியை இருக்கையாக வச்சுக்கிட்டு அங்கே இருந்து வாணிக நிறுவனங்களை எல்லாம் ஏற்படுத்துகிறாங்க. கோல்கொண்டாவிடமிருந்து மயிலாப்பூரையும் பெற முயற்சி பண்ணார். ஆனால் ஆங்கிலேயர்களும் டச்சுக்காரர்களும் அதில் வந்து குறுக்கிடுறாங்க. பிரெஞ்சுக்காரர்கள் சூரத்தை பெற்று மனநிறைவு அடைகிறாங்க. விரைவில் வந்து பார்த்திங்கன்னா நிலைமைகள் மோசமாக ஆரம்பிச்சிருச்சு. பிரெஞ்சு அரசாங்கம் ஐரோப்பிய போர்களில் கவனம் செலுத்தி கம்பெனியை புறக்கணிச்சது. செர்கான் லோடி மீது வெற்றி கண்ட சிவாஜியினுடைய தாக்குதல், அந்த மராட்டிய மன்னரான அந்த சிவாஜியினுடைய தாக்குதல் புதுச்சேரிக்கு பல துன்பங்களை விளைவிச்சது. புதுச்சேரியுடைய வாணிப முக்கியத்துவத்தை உணர்ந்த மார்டின் விடாமுயற்சியால் புதுச்சேரியில் பிரெஞ்சு கம்பெனியினுடைய வாணிபம் பாதுகாக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் புதுச்சேரியில் ஏற்பட்ட அந்த டச்சுக்காரர்களுடைய குறுக்கீடு தவிர்க்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. மொகலாயர்களுடைய வீழ்ச்சியையும் இந்திய அரசியல் நிலைமையை உணர்ந்த மார்டின் பிரெஞ்சு கம்பெனியாருக்கு இந்தியாவில் ஒரு சிறந்த எதிர்காலம் இருக்குது அப்படின்னு கனவு கண்டார். அது வந்து நிறைவேறுவதற்கு சிறந்த வாணிப தலங்களையும் கோட்டை கொத்தளங்களையும் சில துறைமுக பட்டணங்களையும் அமைக்க வேண்டிய அவசியத்தை அவர் வந்து புரிஞ்சுக்கிட்டு கிபி 1700 பிரெஞ்சு அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதுறாரு. அதனுடைய அடிப்படையில் புதுச்சேரியில் கோட்டை கொத்தளங்களை எழுப்பி அதனுடைய வலிமையை பெருக்கிறாரு. ஆனால் பிரெஞ்சு நாட்டினுடைய அரசியல் நிலை பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனியை பலவீனப்படுத்த ஆரம்பிச்சது. 1706 மார்டின் இறந்து போனதுக்கப்புறம் அந்த பிரெஞ்சுக்காரர்களுடைய அந்த ஆதிக்கம் வந்து பலவீனமாக போயிருச்சு. இருந்தாலும் 1721க்கு பின்னாடி மசூலிப்பட்டினம், கள்ளிக்கோட்டை, மாஹி, ஏனாம் ஆகிய இடங்களை பிரெஞ்சுக்காரர்கள் பெற்றாங்க. 1739 காரைக்காலும் அவங்களுக்கு கிடைச்சது. கிபி 1740க்கு பின்னாடி டூப்ளேயினுடைய தலைமையில் பிரெஞ்சு கம்பெனி வளர்ச்சி கண்டு வலிமை பெற்றது. கர்நாடக அரசியலில் குதித்து ஆங்கிலேயர்களோட இந்த பிரெஞ்சுக்காரர்கள் வந்து ஒரு மோதல், ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கு இடையில ஒரு போர் ஏற்பட ஆரம்பிச்சது. கிபி 18ஆம் நூற்றாண்டினுடைய நடுப்பகுதி வரைக்கும் ஐரோப்பிய கம்பெனியார்கள் இந்தியாவில் அரசியல் ஆதிக்கத்தில் எந்த விதமான முன்னேற்றத்தையும் அடையலை. கிபி 1506 போர்த்துகீசியர்கள் கள்ளிக்கோட்டையில் அடைந்த தோல்வியும், கிபி 1739 டச்சுக்காரர்கள் திருவிதாங்கூரில் அடைந்த தோல்வியும் ஐரோப்பிய கம்பெனியாருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அவங்க அரசியலை நோக்கமாக எடுத்துக்காம வாணிபத்தில் போட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியார் பம்பாய் தீவில் மட்டும் நிலப்பரப்பாட்சி கோன்மை வைத்து கொண்டு டில்லி பேரரசரை மதியாமல் இருந்தாங்க. இருந்தாலும் முகலாய பேரரசர்கள் அவங்கள வியாபாரக்கு எல்லைக்கு அப்பால் அடி எடுத்து வைக்க விடலை. ஐரோப்பிய வணிக கம்பெனியார்கள் முகலாயர்களுக்கும் அவர்களுடைய ஆளுநர்களுக்கும் சிற்றரசர்களுக்கும் காணிக்கைகளும் கொடைகளும் அளித்து சலுகைகளை வாங்கிட்டு வந்தாங்க. அரசியல் ஆதிக்கத்தை பற்றிய கனவு அவர்களுக்கு தோன்றலை. ஆனால் 18ஆம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதியில் முகலாய பேரரசு வீழ்ச்சி பாதையில் பயணத்தை தொடர்ந்தது. தமிழகத்தில் நாயக்கர்கள் வரலாற்றிலிருந்தே மறைஞ்சிட்டாங்க. மராட்டிய அரசர்களும் ஒரு வலுவில்லாமல் இருந்தாங்க. இஸ்லாமிய ஆட்சியாளர்களும் உள்நாட்டு பூசல்களாலும் போர்களாலும் அவங்களும் வலிமை இல்லாமல் இருந்தாங்க. இந்த புதிய அரசியல் சூழ்நிலை ஆங்கில கம்பெனியாருக்கும் பிரெஞ்சு கம்பெனியாருக்கும் ஒரு புது வாய்ப்பை ஏற்படுத்தி தந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐரோப்பாவில் ஆங்கிலேயர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் நீண்ட கால விரோதிகளாக போட்டி போட்டுக்கிட்டு இருந்த காரணத்தினால தாய்நாட்டில் இருந்த விரோதம் இந்தியாவில் இருந்த இரு கம்பெனியாளர்களுக்கும் இடையே புகுந்து விளையாடியது. அது வந்து பகையை வளர்த்துச்சு, சூழ்ச்சியை தூண்டுச்சு. வலிமை சோதனையிலையும் உள்நாட்டு அரசியல் போட்டிகளையும் அவங்க ஈடுபட்டாங்க. நாட்டு அரசர்களை அரசியல் சூதாட்டத்தினுடைய சூதுகாய்களாக வைத்து அவங்க விளையாட ஆரம்பித்தாங்க. இப்படியாக அந்த பிரெஞ்சுக்காரர்களுடைய அந்த ஆதிக்கமானது இங்கே இருக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்போது இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த மார்ட்டின் காலம் வரைக்கும் இருந்த ஒரு சிறப்பு அதுக்கப்புறம் ஒரு பெரிய அளவில் இல்லாமல் போயிருச்சு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது அந்த பிரெஞ்சுக்காரர்கள் அப்படிங்கிறவங்க அந்த 1664லேருந்து தான் ஒரு சிறப்பான ஒரு ஒரு அந்த கிழக்கிந்திய கம்பெனியை ஒரு நிலையான ஒரு கம்பெனியாக ஒரு உருவாக்குனாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் இதில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் வந்து அந்த பிரான்சுவா மார்ட்டின் அப்படிங்கிற அந்த பிரெஞ்சுக்காரர் தான் புதுச்சேரியை தானமாக பெற்று அந்த பிரெஞ்சு ஆட்சிக்கு சொந்தமான ஒரு இடமாக மாற்றியதில் ரொம்பவுமே ஒரு முக்கியத்துவம் பெற்ற ஒரு ஆளாக இங்கே வந்து குறிப்பிடப்படுறாரு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து குறிப்பிடுங்க. நன்றி.